வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இன்னைக்கு நாம Indian Navy Group C recruitment 2025ஆம் ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷனோட முழுமையான தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது, உங்களுக்கான கல்வி தகுதி எவ்வளோ, என்ன வயது வரம்பு, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எல்லா தகவலையும் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். இந்தியன் நேவி நோட்டிஃபிகேஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு 13/8/2025. Indian Navy நோட்டிஃபிகேஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு 2/9/2025. இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக 1266 போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அந்த போஸ்டிங்கு எந்தெந்த ட்ரேடில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிலரி ட்ரேட்ஸில் 49 காலி பணியிடமும், சிவில் ஒர்க்ஸில் 17 காலி பணியிடமும், எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் 172 காலி பணியிடமும், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கிரியோவில் 50 காலி பணியிடமும், ஃபவுண்ட்ரியில் 9 காலி பணியிடமும், ஹீட் என்ஜினில் 121 காலி பணியிடமும், இன்ஸ்ட்ருமெண்ட்டில் 9 காலி பணியிடமும், மெஷின் ட்ரேடில் 56 காலி பணியிடமும், மெக்கானிக்கலில் 144 காலி பணியிடமும், மெக்கானிக்கல் சிஸ்டம்ஸில் 79 காலி பணியிடமும், மெக்கட்ரானிக்ஸில் 23 காலி பணியிடமும், மெட்டல் ட்ரேடில் 217 காலி பணியிடமும், அது மட்டும் இல்லாமல் மில் ரைட்டில் 28 காலி பணியிடமும், ரெஃப் அண்ட் ஏசியில் 17 காலி பணியிடமும், ஷிப் பில்டிங்கில் 226 காலி பணியிடமும், வெப்பன் எலக்ட்ரானிக்ஸில் 49 காலி பணியிடம்னு மொத்தமாக 1266 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி 10th pass பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கண்டிப்பாக இங்கிலீஷ் லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட ட்ரேடில் ஆப்டிடியூட் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்திய இராணுவம், இந்திய கப்பற்படை, இந்திய விமானப்படையில் 2 ஆண்டுகள் சம்மந்தப்பட்ட ட்ரேடில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கணும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 2/9/2025 தேதியின்படி உங்களுக்கான வயது மினிமம் 18 முதல் 25 வயசு வரைக்கும் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷமும், ஓபிசிக்கு 3 வருஷமும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியன் நேவி ட்ரேட்ஸ்மேனுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாயிலிருந்து 63,200 ரூபா வரைக்கும் தராங்க பர் மந்த்துக்கு. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், ட்ரேடு ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமில் மொத்தமாக 150 கேள்வி இருக்கும், 150 மார்க்குக்கு இருக்கும். 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, ரீசனிங், Aptitude, general English, trade related knowledge தான் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க் எதுவுமே கிடையாது. ட்ரேட் ஸ்கில் டெஸ்ட்டு அடுத்ததாக இருக்கும். ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் இந்த ட்ரேட் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு உள்ளே வர முடியும். ட்ரேடு ஸ்கில் டெஸ்ட் எதுக்குன்னா, நீங்கள் தேர்ந்தெடுத்த ட்ரேடில் உங்களோட தொழிற்திறன், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கான ட்ரேட் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இது ரெண்டுலேயும் பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு கை மேலே வேலை தான். இந்த போஸ்டிங் எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வ இணையதளமான https www.joinindiannavy.gov.in என்ற இணையதளத்தில் போயிட்டு உங்கள் நேமு, ஃபோன் நம்பர் மூலமாக OTP மூலம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கான ஐடியை வச்சு லாகின் மூலமாக ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட், அதாவது உங்களுக்கான education qualification certificate, experience certificate, photo, signature இது எல்லாத்தையுமே கரெக்டாக அப்லோட் பண்ணி அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடுங்க. குறிப்பிட்ட தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. அப்படி குறிப்பிட்ட தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணலன்னா உங்கள் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும். இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிட்டு மறக்காமல் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ரிட்டன் எக்ஸாம் வரும்போது கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் கேட்பாங்க. இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றின நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உடனே போய் செக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.